வணக்கம். தி. ஜானகிராமன் அவர்கள் எழுதிய கொட்டு மேளம் சிறுகதை. டாக்டர் வரும்போது 9 மணிக்கு மேல் ஆகிவிட்டது. கம்பவுண்டரின் முகத்தை பார்த்தார். ஐயாவுக்கு ரொம்ப பசி போல இருக்கு, என்ன செய்ய, நாழி ஆயிட்டுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்ன ஒன்றும் இல்லைங்க? உன் மூஞ்சி தான் 6 மாதம் பட்டினி கிடந்த வாட்டம் இருக்கே, என்ன செய்ய? கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் கடைக்கு போனால் நேரம் தான் ஆகுது. நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற போது இப்படித்தானே அலைஞ்சிருப்ப. நீங்கள் நேரம் கழித்து வந்தீங்கன்னு நான் இப்போ சொன்னேனா? ஏன் நீ சொல்லித்தான் பாரேன்டா, நான் அப்படித்தான் வருவேன். என்ன தபாலா மேஜை மேலே? ஆமாம், இன்னைக்கு மெயில் 400 நிமிஷம் லேட்டான். நல்ல வேளை 400 வருஷம்னு சொல்லாமல் இருந்தியே. அட, கர்னல் சுந்தவ தாண்டவனா? ஏய் பாத்தியாடா பத்திரிகையை, கர்னல் சுந்தர தாண்டவன் அனுப்பிச்சிருக்காரு. இவர் யார் தெரியுமா? எங்கள் அண்ணிக்கு அத்தை மகன், என்னை விட ஒரு வருஷம் சின்னவர். மகளுக்கு கல்யாணம் பண்ணுறாராம். மருமகனும் லேசுப்பட்டவன் இல்லை, சப் கலெக்டர். நீயும் நானும் இருக்கமே, 50 ரூபா சம்பளத்துக்கு நீ எங்கிட்ட சேவகம் பண்ணுற, நான் ஜென்ரல் ஆஸ்பத்திரியும் 23 டாக்டரும் இருக்கிற இந்த ஊரில் 200 ரூபாய்க்கு மோளம் அடிக்கிறேன். இவனை பாத்தியா, கர்னல் ஆயிட்டான். நீ ஏன்டா நிற்கிற? என் பேச்சு கட்டுட்டு நின்னா வயிறு நம்பிடுமா? போயிட்டு வா. புன்சிரிப்பு சிரித்து கொண்டு ஜீவரத்னம் நகர்ந்தான். போன தடவை தம்பிக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை அனுப்பிச்சிருந்தான். அப்போ மேஜராக இருந்தான், இப்போ கர்னலாக போயிட்டான். ஜீவரத்னம், உனக்கு எங்கடா இதெல்லாம் புரிய போகிறது? நீ 8ஆம் கிளாஸுக்கு அப்பால எட்டி பார்த்ததில்ல. என் மாதிரி MBBS எல்லா வருஷமும் முதல் ப்ரைஸ் அடித்து பாஸ் பண்ணிவிட்டு கடைசியில் சாண் ஏறி முழம் சறுக்கிற வித்தையில் அடிபட்டவனாக இருந்தால் தெரியும். டாக்டர் உட்கார்ந்து விட்டார். அவருடைய உற்சாகத்தில் பணி படர்ந்து விட்டது. வரிசை வரிசையாக வந்த தோல்விகளின் ஏக்கம் அவரை அழுத்திற்று. அவரோடு படித்தவர்கள் அவரைப் போல சான் ஏறி முழம் சறுக்காமல் முழம் முழமாக ஏறிவிட்டார்கள். அவரை சறுக்கிவிட்டது எது என்று புரியவில்லை. சகபாடிகளின் முகங்களும் மலர்ச்சிகளும் அதிகாரமும் மோட்டார்களும் அவர் கண்முன் ஊர்ந்து கொண்டிருந்தன. என்ன டாக்டர் சார், திரும்பியே பார்க்க மாட்டீங்க போல இருக்கே. அட பார்வதியா, நீ எப்போ வந்த? நான் வந்து 2 நிமிஷமாச்சு. நீங்கள் திரும்பி பார்க்குற வழியாக இல்லை, கூப்பிட்டு விட்டேன். ஒன்றுமில்லை, என்னமோ யோசிச்சுட்டே இருந்துட்டேன். டாக்டர் முகம் சுண்டி கிடந்தது.
முன்னுக்கு வர்றது எப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். வழி கிடைச்சதா? இன்னும் கிடைக்கவில்லை. ஏன்? ஏன்னா கொட்டு மேளச்சத்தம் கேட்டது. வெறும் மேளச்சத்தம் இல்லை. நாயனக்காரன் என்ன வாசிக்கிறான் என்று புரியவில்லை. டெடிம் டகு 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 டெடிம் டெடிம் என்று ஒரே சொல்லை திருப்பி திருப்பி நாலைந்து தவுல்காரர்கள் சேர்ந்து அடித்து பிளந்து கொண்டு வந்தார்கள். அந்த சத்தம் எல்லையில்லாத வஸ்துவான சங்கீதத்தையே விழுங்கிவிட்டேன் என்று ஏப்பம் விட்டு கொண்டே தெருக்கோடியிலிருந்து டாக்டர் வீட்டு வாசலை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. டாக்டர் உடனே எழுந்து வாசலுக்கு ஓடிவிடவில்லை. அவர் இந்த சத்தத்திற்கெல்லாம் அசைகிறவர் அல்ல. டாக்டர் வீடு நல்ல ஷகரில் இருக்கிறது என்று 50 வருஷம் முன்னால் அவர் தந்தை அந்த வீட்டை வாங்கிய போது எல்லோரும் சொல்லுகிற வழக்கம். தெருவின் மேலக்கோடி வீடு அது. வாசப்படி இறங்கி 2 அடி மேற்கே நடந்தால் ராஜவீதி. தெருவை பார்த்து கொண்டு வைகுண்டநாதர் கோயில் கொண்டிருந்தார். பெருமாள் கொஞ்சம் பெரிய புள்ளி, 300 வேலி நிலம், 3-4 லட்சத்திற்கு நகைகள், 2 பெரிய பிரகாரங்கள், வெள்ளி வாகனங்கள், தங்கத்தில் கருட வாகனம், இவ்வளவு சம்பிரமங்களும் உண்டு. 6 கால பூஜை அவருக்கு நடந்ததில் ஆச்சரியமில்லை. நாகசுர வித்தைக்கே பிரமாணமாக விளங்கின கிருஷ்ணன் கோயில் மேளக்காரன் பரம வைஷ்ணவன் என்று அவனை சொல்வது வழக்கம். 6 கால பூஜைக்கும் அவன்தான் சேவகம் செய்வான். நாத வெள்ளமாக பொழிவான். பொழுது புலருவதற்கு முன்னால் அவன் வாசிக்கிற பௌளி ராகத்தையும் மலைய மாரதத்தையும் கேட்டுக்கொண்டுதான் டாக்டர் படுக்கையை விட்டு எழுந்திருக்க வேண்டும். மறுபடியும் 9 மணி பூஜை, உச்சி காலம், மாலை, 2ஆம் காலம், அர்த்த ஜாமம், எல்லா வேளைகளிலும் கால நியதியை ஒட்டி ராகங்களில் சஞ்சரித்து கொண்டிருப்பான். கல்யாண மண்டபத்தின் எதிரொலியில் அந்த சங்கீதம் விம்மி வளர்ந்து ஆகாய வெளியெல்லாம் முழங்கும். மாலை வேளையில் கோயில் நாகராக்காரன் மானியத்திற்கு வஞ்சனை பண்ணிவிடாமல் அரை மணி நேரம் கெத்து வைத்து ஊரையே கிடுகிடுக்கு அடித்து விடுவான். டாக்டர் இருக்கிற தெரு ராஜவீதி நான்கிற்கும் மையமானது. மேல வீதியையும் கீழ வீதியையும் இணைக்கும் வீதி அது. கல்யாண ஊர்வலங்கள் 4 வீதியையும் சுற்றக்கூடாது என்று ஒரு கட்டுப்பாடு இருந்தது. 4 வீதி ஊர்வலம் வைகுண்டநாதருடைய தனி உரிமை. மனிதன் மனிதன்தான் என்று இடித்து காட்டுவதற்காக கல்யாண ஊர்வலங்கள் 4 வீதியையும் சுற்றாமல் டாக்டர் இருக்கிற மைய வீதி வழியாக போக வேண்டும் என்று வரை செய்து வைத்திருந்தார்கள். ஆக 4 வீதியில் எந்த முடுக்கில் கல்யாணம் நடந்தாலும் அந்த ஊர்வலங்கள் டாக்டர் வீட்டு வாசலை மிதித்துத்தான் ஆக வேண்டும். ஊர் பெரிய ஊர், வருஷத்திற்கு 50 கல்யாணம் என்பது குறைந்த கணக்கு. அதை தவிர 4 வீதியிலும் உள்ள சின்ன கோயில் கடவுள்கள் வைகுண்டநாதருக்கு அபச்சாரம் செய்து விடாமல் இருப்பதற்காக இந்த பவனி வருகிற விஷயத்தில் மனிதர்கள் மாதிரியே நடந்து கொண்டார்கள்.
டாக்டருக்கு கொட்டு மேளம் மூச்சு காற்றாக மாறிவிட்டது. நாதக்கடலில் அவருடைய உள்ளம் ஆறு காலமும் முழுகி கிடந்தது. மற்ற வேளைகளில் நாத வெள்ளம் இல்லாவிட்டாலும் கொட்டு மேளமாவது அவர் காதை அறைந்து கொண்டிருக்கும். அவர் காது காய்த்து போய்விட்டது. குருதியையும் பிணிகளையும் கண்டு காய்த்து போன உள்ளம் போலவே அபஸ்வரங்களுக்கும் சத்தங்களுக்கும் அவர் செவி காய்த்து போய்விட்டது. கொட்டு மேளம் இல்லாவிட்டால் அவருக்கு வேலை ஓடுவது கூட சந்தேகம்தான். இந்த தவுல் சத்தத்துக்கா அவர் அசையப் போகிறார்? திடீரென்று அந்த தவுல் சத்தத்துக்கிடையே ஜே ஜே என்று கோஷம் எழுந்தது. டாக்டர் அசைந்து கொடுத்தார். பார்வதி, அது என்ன சத்தம்? வேல் வேலா ஜே ஜேயா? பார்வதி உற்று கேட்டாள். இரண்டு பேரும் மூச்சு அடக்கி மனத்தை செலுத்தினார்கள். புரியவில்லை. யாருக்கு ஜெயகோஷம்? முருகனுக்கா மனுஷனுக்கா? இன்னைக்கு கிருத்திகை கூட இல்லையே. கிருத்திகையா இருந்தாலும் ராத்திரியா காவடி தூக்குவார்கள்? சுவாமி புறப்பாடோ என்னவோ? அதுக்கு இத்தனை தவள் இறந்துக்கான். அதுவும் சரிதான். இதை கண்டுபிடிக்க ஒரே வழிதான் தோணுது. நானும் அதே தான் நினைச்சேன். வா. இருவரும் எழுந்து வாசலுக்கு போனார்கள். தெருப்பாதையில் கேஸ் விளக்குகள் வரிசையும் கும்பலமாக நகர்ந்து கொண்டு கொண்டிருந்தன. 20 கஜத்துக்கு முன்னால் 4 விளக்கை வைத்து கொண்டு பொய்க்கால் குதிரை ஜோடி டம் டம் டிகு டம் டம் டகு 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 என்று கிறுக்கட்டி ஒலித்த ஒற்றை கொட்டுக்கு இசைவாக ஆடிக்கொண்டிருந்தது. என்னப்பா சத்தம் என்று வாசலில் ஒரு ஆளை பார்த்து கேட்டார் டாக்டர். எலெக்ஷனுங்க. ஆமாம், நம்ம விறகுவாடி மாரியப்ப பிள்ளை ஜெயிச்சுட்டாரு. மாரியப்பிள்ளை ஜெயிச்சு விட்டாரா? ஆமாங்க. போடு சக்க. பொய்க்கால் குதிரை போனதும் கொட்டு மேளம் வாசலுக்கு வந்துவிட்டது. நாயனம் 4 ஜோடி, தவில்காரர்கள் 8 பேர். அதே டடிம் டகு டகுடுவை பிளந்து கொண்டே வந்தார்கள். தவில்காரர்களுக்கு அந்த கலையே தேக பயிற்சியாகவும் அமைந்துவிட்டதை நினைத்து வியந்தார் டாக்டர். கல்லு கல்லாக மின்னும் முண்டாக்கள், வயிறு மார்பெல்லாம் கண்டு கண்டாக தசைகள், அகன்ற வைரம் பாய்ந்த மார்பு, மெல்லிய கழுத்துச் சங்கிலி, தலையில் ஒரு சொருக்கு, மேலெல்லாம் வேர்வை. தவில் சொன்னபடி கேட்காமல் என்ன செய்யும்? வாத்தியக்காரர்களுக்கு பின்னால் மாரியப்பருக்கு ஜே, மாரியப்பருக்கு ஜே, மாரியப்பருக்கு ஜே என்று ஒரு பெரிய கூட்டம் கோஷம் போட்டு கொண்டு வந்தது. மாரியப்ப பிள்ளை மோட்டாரில் உட்கார்ந்திருந்தார். அவர் முகத்தை பூமாலைக்கிடையே தேடி கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. புஸ்தி மீசை, ஜவ்வாது போட்டு, கையை பார்த்தால் ஜிப்பாதான் போட்டு கொண்டிருப்பால் போல் தெரிந்தது. டாக்டரை பார்த்து ஒரு கும்பிடு போட்டார் மாரியப்பர். டாக்டர் அதைவிட பெரிய கும்பிடாக போட்டபோது 2 கை நீளம் கிண்டலும் அதில் இருந்ததை மாரியப்பர் அந்த நிலையில் கவனிக்கவில்லை. ஊர்வலம் வந்த சுருக்கில் தேய்ந்து விட்டது. கேஸ் விளக்குகள் மறைந்ததும் இருள் சற்று அதிகமாகவே இருந்தது. அந்த இருளில் இன்னொரு கூட்டம் கூச்சல் போட்டுக்கொண்டே வந்தது. 30-40 ஆண்டு பயல்களும் சோதாக்களுமாக சேர்ந்து கொண்டு ஐராவதத்துக்கு ஜே, தியாகி ஐராவதத்துக்கு ஜே என்று கத்தி கொண்டு வந்தார்கள்.
டாக்டர் வீட்டு வாசல் விளக்கொலிக்கு முன் வந்ததும், இருங்கடா டாக்டர் ஐயா கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிக்கிட்டு வரேன் என்று பித்துக்குளி ஐராவதம் நின்றான். கழுத்தில் 7-8 அரளிப்பு மாலைகள், மார்பு நிறைய சந்தனம். ஐராவதம் சிரித்தான். டாக்டர் சார் கும்பிடுறேன். என்ன முதலியாரா, வாங்க. அரளிப்பு மாலையையும் சந்தனத்தையும் கண்டு என்னவோ ஏதோன்னு பயந்துடாதீங்க. விரலுக்கு தகுந்த வீக்கம் அவ்வளவுதான். ஒன்றும் புரியலையே. ஒன்றும் புரியல? தியாகி ஐராவதத்துக்கு ஜேன்னு கூப்பாடு போடுறாங்களேன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாம் டாக்டர், நான் மூளையை தியாகம் பண்ணிவிட்டேன். மாரியப்ப பிள்ளையை பாருங்க, என்னமோ பார்லிமெண்ட்டுக்கு செலவு பண்ணுறா போல பண்ணிக்கிட்டு வராரு. இத்தோட விட்டுதுங்கிறீங்களா? 4 ஜதை நாயனம், பொய்க்கால் குதிரை, இன்னும் கூச்சல் போடுறவங்களுக்கெல்லாம் ஸ்வீட்டு காரம் காப்பி எல்லாம் வாங்கி கொடுத்தாகணும். கடாசியில் என்னடா யான்னு பார்த்துண்டு துக்குனியூண்டு ஊரில் துக்குனியூண்டு 7வது வார்டுக்கு மெம்பர். எனக்கு பாருங்க செலவே இல்லாமல் எல்லாம் ஆயிடுச்சு. இந்த அரளிப்பு மாலையெல்லாம் சத்தியமாக தம்பிங்க வாங்கி போட்டது தான், நான் காசே கொடுக்கலை. கடாசியில் எதையும் சொல்லிப்படுறேன், மாரியப்ப பிள்ளைக்கு எதிராக நான் ஏன் நின்னேன் தெரியுமா? புத்தி நிதானமாக இருக்கிறவங்க எல்லாமே ஓட்டு கொடுக்கறது, புத்தி நிதானமாக இருக்கிறவங்களையே தேர்ந்தெடுக்கிறதுன்னா புத்தி இல்லாதவங்க கதி என்ன ஆவறதுன்னு என்னை நிற்க சொல்லி தம்பிகள்லாம் தொந்தரவு பண்ணிட்டாங்க. 1928ஆம் வருஷத்தில் மாரியப்ப பிள்ளை கடையில் 4 மணி விறகு வாங்கினேன். மீதி 3.5 அணா சில்லறை இல்லை, அப்புறமா தாரேன்னாரு. இன்னும் கொடுக்க போகிறாரு. நான் அந்த கோபத்தினால அவருக்கு எதிராக நிற்கலை, உள்ளதை சொல்லிப்படணும் பாருங்க. சரி, நாளையாச்சு, நான் வரட்டுங்களா? செய்யுங்க. எலெக்ஷன் ஆனதுக்கு காப்பி கீப்பி ஒன்றும் கிடையாதா? அது நீங்களாம் வாங்கி கொடுக்கணும் என்று கழுத்தை ஒடித்து நீட்டி கண்ணை சிமிட்டு விட்டு நகர்ந்தான் ஐராவதம். ஐராவதம் உண்மையாகவே பைத்தியமா என்று டாக்டருக்கு சந்தேகம் வந்துவிட்டது. உள்ளே வந்ததும், பார்வதி, அதோ அந்த பீராவை திறந்து அடித்தட்டிலே சிகப்பா சின்னதாக ஒரு நோட்டு இருக்கும், அதை எடை என்று சாவியை கொடுத்தார். 18வது பக்கத்தை புரட்டு, என்ன எழுதியிருக்கு? மாரியப்ப பிள்ளை 300 ரூபாய்னு போட்டிருக்கு. போட்டிருக்கிறது என்ன? நான் எழுதினதான் அது. இது ரொம்ப ரகசியமான தஸ்தாவேஜ், அதனால்தான் உனக்கு காண்பிக்கணும்னு எடுக்க சொன்னேன். இந்த மாரியப்பன் என்னோட வாசித்தவன், 5ஆம் கிளாஸ் மட்டும் வாசித்து விட்டுட்டான். நான் டாக்டர்னு போர்டு போட்டு தொழில் பண்ண ஆரம்பித்ததிலிருந்து எங்கிட்ட தான் வைத்தியம் பார்த்துக்கிட்டு வரான். ஆனால் ஆச்சரியத்தை பாரு, காலனா காசு எனக்கு கொடுக்கணும்னு அவனுக்கு தோன்றதே இல்லை. என்னது?
வைகுண்டநாதர் சாட்சியாக கொடுத்ததே இல்லை. ஏன் கொடுக்கல? வைகுண்டநாதரைத்தான் கேட்கணும். எலெக்ஷனில் ஏக செலவு பண்ணியிருக்கிறாரே. எனக்கு கொடுக்க தோணலை, அவ்வளோதான். நீங்கள் 300 ரூபாய் ஆகிற வரையில் அவரை சும்மா விட்டு வச்சுருந்தீங்க. இன்னமும் சும்மா தான் விட போகிறேன். எதுக்காக? பார்வதி, நான் பணம் வரலைங்கிற கோபத்தினால சொல்லலை. மனிதன் எப்பேற்பட்டவன்னு சொல்கிறதுக்காகத்தான் இதை எடுத்து காமிச்சேன். இன்னமும் எனக்கு புரியல, எவ்வளவு செலவு செய்கிறவர் ஏன் உங்களுக்கு பணம் கொடுக்கல? அதைத்தான் நான் அப்போ யோசனை பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் கேட்கலையா? பில் ஒழுங்காக அனுப்புகிறேன். இப்போது நீங்கள் தானே டாக்டர் அவருக்கு? இப்போது நான் தான். அவர் வரபோது வாயை திறந்து கேட்கப்படாதோ? பில் அனுப்பிச்சாச்சு, வாயை வேற திறக்கணுமா? கடன் கேட்காம போச்சுன்னு வசனம் சொல்லுவாங்க. சில ஆளுங்க கேட்டால் ஒழிய கொடுக்க மாட்டாங்க. மாரியப்பன் கேட்டாலும் கொடுக்க போகிறதில்லை. சாதாரணமாக டாக்டர் என்றால் இந்த காலத்திலே மதிப்பு அதிகம்தான். எந்த உயிரையும் கூண்டை விட்டு போய்விடாமல் பிடித்து நிறுத்துகிறவன் டாக்டர். உயிர், உடல் ரகசியம் எல்லாம் தெரிந்தவர். சாமானிய மனிதர்களுக்கு, அதாவது டாக்டர் அல்லாத மனிதர்களுக்கு இல்லாத சக்தியெல்லாம் அவருக்கு உண்டு. ரொம்ப சின்ன டாக்டருக்கு கூட இந்த பெருமை உண்டு. அதனால்தான் டாக்டரிடம் ஒரு மரியாதை, பயம் எல்லாம் வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு டாக்டரை 300 சொச்ச ரூபாய்க்கு நாமம் சாத்தலாம் என்று மாரியப்பன் முடிவு கட்டிவிட்டான். மாரியப்பன் என்ன கருமியா? ஐராவதம் சொன்னாப்பில் துக்குனியூண்டு ஊரில் துக்குனியூண்டு 7வது வார்டுக்கு பார்லிமெண்ட்டுக்கு செலவு பண்ணுறாப்பால பண்ணிவிட்டான். என்னை கண்டால் கொடுக்க வேண்டாம் என்று தோன்றியிருக்கிறது அவனுக்கு, அவ்வளவுதான். உங்களை கண்டால் மாத்திரம் அப்படி தோணுவானேன் அவருக்கு? பார்வதி, அதிர்ஷ்டம் என்று சொல்லுகிறார்கள். அந்த வார்த்தை பல பேருக்கு பிடிக்கிறதில்லை. சோம்பேறிகளின் மந்திரம் என்று நினைக்கிறார்கள். சோம்பேறிகள் சொல்லி சொல்லி அந்த வார்த்தைக்கே கெட்ட பெயர் வந்துவிட்டது. ஆனால் எனக்கு அந்த வார்த்தை தான் உயிர். மனிதனுக்கு தன் முயற்சி அவசியம் என்பதை ஒப்புக்கொள்ளுகிறேன். ஆனால் முயன்றால் மனிதன் 100 மைல் வேகத்தில் ஓட முடியுமா? அதற்கு ரயிலும் விமானமும் வேண்டும். தானாக இந்த உடம்பை வைத்துக்கொண்டு அந்த வேகத்தில் ஓடுவதற்கு தவம் வேண்டும், உறுதி வேண்டும். அந்த தவம் செய்ய நீண்ட வாழ்வு வேண்டும். எல்லா மனிதர்களுக்கும் இந்த சக்திகள் கிட்டுமா? என்னை போன்ற சாமானியமான மனிதர்களுக்கு அதிர்ஷ்டம்தான் தேவை. அசாதாரணமான திறமையும் சக்தியும் உள்ளவர்கள் சொந்த முயற்சியால் முன்னுக்கு வந்து விடுகிறார்கள். அப்படி இல்லாத என்னை போலத்தவர்களுக்கு நான் சொன்ன அதிர்ஷ்டம்தான் வேண்டும். அது எனக்கு கிடையாது. இருந்திருந்தால் அது மாரியப்பன் காதில் போய், ஏண்டா பயல, டாக்டர் பணத்தை இன்னும் கொடுக்கல என்று கட்டாயமாக கேட்டிருக்கும். அதிர்ஷ்டத்தை நம்பி நாளை ஓட்ட வேண்டுகிறவர்களில் நானும் ஒருவன். மாரியப்ப பிள்ளை 300 ரூபாய் கொடுக்காவிட்டால் குடிமுழுகி போய்விடாது. உங்களுக்கு என்ன அதிர்ஷ்ட குறைவு? அப்படி என்ன வந்துவிட்டது போது?
இதோ பாரு, கல்யாண பத்திரிகை வந்திருக்கிறது. இது யாரு? கர்னல் சுந்தர தாண்டவனா? ஆமாம், அவன் மகளுக்கு கல்யாணம். மருமகன் யாருன்னு பார்த்தியா? Maruthavanan MA IAS sub collector. நீ என்ன நினைக்கிற? இரண்டிடமும் பெரிய இடம்தான். இந்த சுந்தர தாண்டவன் எனக்கு ஒரு வயசு சின்னவன். 42 வயசாகிறது. எங்கள் அண்ணன் தான் அவனுக்கு மிலிட்டரியிலே வேலை பண்ணி வச்சார். அந்த காலத்திலே, வெள்ளைக்காரன் ஆண்ட காலத்திலே நாமெல்லாம் இராணுவ ஆஃபீஸர் ஆகிறதுன்னா ஜலஸ்தம்பனம் வாயுஸ்தம்பனம் பண்ணுகிற மாதிரி தான். அண்ணன் மனசு வச்சார். தாண்டவன் மிலிட்டரி ஆஃபீஸர் ஆகிட்டான். அவன் புத்திக்கும் சாமர்த்தியத்திற்கும் எடை போட்டு வேலை கொடுக்கறதுன்னு ஆரம்பித்தா அதை நான் சொல்லுவானேன்? ரயில் போற்றெல்லாம் சண்டைக்கு வந்துடுவாங்க. அதாவது அவன் அப்பன் இருந்த நிலையிலே சொல்கிறேன். இப்போ அவன் கெட்டிக்காரனாக மாறி இருக்கலாம். என்ன சிரிக்கிற? நீ யானை சிரிக்கிற? இந்த மாதிரி வேடிக்கையாக பேசுகிறேன்னு பேசிட்டு தான் நான் பெருமாள் கோயில் தேர் மாதிரி இருந்த இடத்துலேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். இல்லாட்டி நானும் இப்போ கர்னலாக இருக்க வேண்டியவன் தான். யாராவது ஆஃபீஸரை பார்த்து ஏதோ இந்த மாதிரி பேசினீங்களே? ஆஃபீஸர்கிட்ட பேசலை, ஆஃபீஸர் பெஞ்சாதி கிட்ட பேசினேன். பிடிச்சது சனி, வேற யாரும் இல்லை, எங்கள் அண்ணிக்கிட்ட தான். என் கூட பிறந்த அண்ணன் பெஞ்சாதி கிட்ட தான் பேசினேன். இந்த தாண்டவன் என் அண்ணிக்கு அத்தை மகன். அண்ணாரு அப்போ மீரத்தில் இருந்தார். அண்ணி ஊருக்கு வந்திருந்தா. நான் இன்டர் பரீட்சைக்கு போயிட்டே இருந்தேன். அண்ணி ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு இந்த தாண்டவன் வந்து சேர்ந்தான். அவனையும் கூட அழைச்சிக்கிட்டு அவனை மிலிட்டரியில் எடுத்து விடுறதாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க அண்ணி. சாப்பிட்றப்ப வேடிக்கையாக பேசிக்கிட்டு இருந்தேன் நான். மிலிட்ரி டிபார்ட்மெண்ட்டே அண்ணி ஆளாவே போயிடும் போல் இருக்கேன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னேன். உலகத்தில் எப்பவும் அண்ணிங்களே ஒரு தனி ஜாதின்னு எனக்கு எண்ணம். குழந்தைன்னு சொல்கிறதெல்லாம் அவங்களுக்கு தேனாக இருக்கும். பெத்த பிள்ளை மாதிரி குழந்தைனை மதிக்கிறவ அண்ணிதான்னு எனக்கு தீர்மானம். எங்கள் அண்ணியும் அப்படித்தான் இருப்பாங்க. ஆனால் அந்த சமயத்தில் அண்ணி சிரிக்கலை. மொழு மொழுன்னு அம்மா கிட்ட போய் பிடுங்கு தின்னுக்கு கிளம்பிட்டாங்க. அம்மா, நாங்கள் என்னம்மா பண்ணுவோம்? அவங்க அவங்க தலையெழுத்துப்படி தானே நடக்கும். உங்கள் பெரிய பிள்ளைக்கு கத்தியும் கப்படாமல் எடுத்து சண்டை போட்டு பொழைக்கணும்னு இருக்குது. எப்படியோ வைத்து வளர்க்குறோம். காக்கி சட்டை தான் எங்களுக்கு குலதெய்வம். அதுதான் எங்களுக்கு சோறு போடுது. அது ஒன்றும் ஈனாயமாக கௌரவ குறைச்சலாக படலை. அவங்க அவங்க மனுஷங்களை அவங்கவுங்க கவனிச்சுக்கிறது என்ன தப்பு? மறுபடியும் சொல்கிறேன், தின்ன உப்புக்கு உழைக்கிறாங்க அவங்க. அந்த மாதிரி வேலை ஈனாயமாக படலை அவங்களுக்கு. அப்படி நினச்சிக்கிறவங்க வேறு வேலைக்கு போகட்டுமே. இந்த உலகம் எவ்வளோ பெருசு அப்படி இப்படின்னு புரிஞ்சு கொட்டிப்பிட்டா. நான் அப்படியே பிரமை பிடிச்சா போல் உட்கார்ந்துவிட்டேன். அப்போ அம்மா கூட சொன்னாங்க, என்னம்மா சொல்லிவிட்டான், சிறுசு அண்ணியாச்சேன்னு வேடிக்கையாக பேசிட்டான். நானும் கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறேன், தவறுதலாக ஒன்றும் சொல்லிட்டு தான் தெரியலையே என்று சொன்னாங்க அம்மா. வேடிக்கையாவது என்ன பச்சை குழந்தையா, இடம்பொருள் ஏவல் இருக்கு எல்லாத்துக்கும் என்று திருப்பினாள் அண்ணி. அடி அம்மாவே, என்னென்னமோ பேச கிளம்பிட்டியே. ஏய் துரைசாமி, துடைப்புக்கட்டை உனக்கு குட்டி சோறுக்கு அவராப்பில் வயசாச்சு, நாக்கு அடக்கி ஏண்டா பேச தெரியலன்னு அம்மா என்னை கோச்சிட்டாங்க. அண்ணியை ரயில் ஏற்றி விடும்போது மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். அண்ணி முகம் கொடுத்து பேசலை. போய் என்ன வத்தி வச்சாங்களோ அண்ணன் 6 மாதம் காகிதமே போடல. அப்புறம் ஒரு வருஷமும் காத்துக்கிட்டு இருந்தேன். சரி, காக்கி சட்டைக்கு நாம் கொடுத்து வைக்கலன்னு டாக்டருக்கு படித்தேன். கர்னல் அதிர்ஷ்டம் மலையேறிடுச்சு. அதிர்ஷ்டம் என்ன செய்யும்? நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசியிருக்கணும். அந்த அஜாக்கிரதையைத்தான் நான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறேன். சண்டை நடக்கிற போது டாக்டர்லாம் போனாங்களே, அதுவா? நான் வெள்ளைக்காரன் சண்டையில் சேர்றதுக்கு இஷ்டமில்லாமல் போகலைன்னு சில பேர் சொல்லிக்கிறாங்க. அதுவும் உண்மைதான். ஆனால் சண்டைக்கு முந்தையே எனக்கு காக்கி சட்டை கசந்து போச்சு. ஒரு தடவை இந்தியா முழுக்க சுற்றினேன். பூனா பக்கம் போனேன். என் சிநேகிதன் ஒருத்தன் லெப்டினண்ட்டாக இருந்தான். ஒரு சிறு பையனை சிப்பாய் ஆஸ்பத்திரியில் வேலைக்கு வச்சிருந்தான். அந்த பையன் திடீர்னு ஒரு நாளைக்கு அழுது கொண்டே வந்தான். நானும் சிநேகிதனும் பேசிக்கொண்டிருந்தோம். இந்த பையன் வேஷ்டி கட்டிக்கிட்டு, அவன் ஆஃபீஸர் ஒரு மேஜர். அவன் முன்னாலே போய் நின்னான். என்னப்பா கௌபீனம் கட்டிக்கிட்டு வர்றது தானே, மரியாதை கெட்டவனே, ஆஃபீஸருக்கு முன்னாடி வர்ற ட்ரெஸ்ஸாடா இது என்று கேட்டானாம் அந்த மேஜர். பையன் சுட சுட பதில் கொடுத்துருக்கான். மேஜர் ஐயா, நம்ம தேசத்தில் கௌபீனம் கட்டிக்கிட்டு அலையிறவங்களுக்கு தான் மதிப்பு அதிகம். அந்த மதிப்பு கூட இந்த வேட்டிக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே என்று சொல்லியிருக்கிறான் பையன். வாயை மூடுறா பிச்சைக்கார பயலே என்று கத்தினார் ஆஃபீஸர். ஒரு ஆஃபீஸர் வாயிலிருந்து வர வார்த்தையாதுன்னு பையன் கேட்டிருக்கிறான். உடனே அந்த ஆஃபீஸர் எழுந்து பலார் பலார்னு 2 கையாலையும் மாறி மாறி அந்த பையனை கன்னத்தில் இழுத்து விட்டான். பையன் அழுது கொண்டே ஓடி வந்து விட்டான். அதுக்கு என் சிநேகிதன் என்ன சொன்னான் தெரியுமா? போடா போக்கத்தை கழுத. அவன் சொன்னானாம், இவன் எதிர்த்து பேசினானாம். பணிஞ்சு போகாத நாயில நீ, மேலே இருக்கிறவங்க சொன்னா என்னடா குடிமொழிக்கு போச்சு? இடைவிட்டு பண்ணிவிட்டு வந்து இங்கே வந்து அழுறியே, உனக்கு வேலை பண்ணி வச்சதுக்கு நல்ல கைமாறுடா. ஏண்டாலே எதிர்த்து பேசுனியே, உனக்கு வேலைக்கு சிபாரிசு பண்ணினேனே நான், என்னை பற்றி அவன் என்ன நினச்சிப்பான்னு யோசிச்சாடா பிச்சைக்கார பயலே என்று ஒரு மணி நேரம் கொலைச்சு தள்ளிவிட்டான். அவன் சொன்னதை நான் இப்போ முழுக்க சொல்லலை. புழுத்த நாய் குறுக்கே போகாது, அந்த மாதிரி வசவுகள். நான் அப்படியே அதிர்ந்து போய்விட்டேன். பையனும் இடிந்து போய் நின்றான். என் நண்பன் எப்படி இவ்வளவு மூர்க்கமானான்? இராணுவத்து வெள்ளைக்காரன் சவகாசமா? அப்புறம் அந்த பையன் தனியாக என்னிடம் வந்தான். சார், உங்கள் சிநேகிதர் தான் வேலை பண்ணி வச்சார். அதை நினைக்காட்டி நான் சோத்துக்கு பறக்கணும். இருந்தாலும் என் மனசில் பழுவை யாருக்கிட்ட பாத்தியத்தோட சொல்லியிருக்கிறது? இந்த ஊரில் இவர் தானே எனக்கு எல்லாம். இவர் கூட இப்படி பேசிவிட்டார் பார்த்தீங்களா? நான் சின்ன பையன்தான், ஆனால் எனக்கும் சின்னதாக ஒரு நெஞ்சு, சின்னதாக ஒரு சுயமரியாதை எல்லாம் இருக்காது இல்லையா?
என்று என்னிடம் வந்து வேதனைகளை சொல்லி தீர்த்து கொண்டான். மறுநாளைக்கே கால் கடுதாசையும் நீட்டிவிட்டு நான் வரும்போது என்னோடு ஊருக்கு கிளம்பி வந்துவிட்டான். அன்னைக்கு முடிவு கட்டினேன், இந்த காக்கி சட்டையை போடக்கூடாதுன்னு. மிலிட்ரிக்கு போகிறத விட மிருகத்தனம் கிடையாதுன்னு அன்னைக்கு முடிவு கட்டினேன். மிலிட்ரியில் இருக்கிறவங்க எல்லாரும் இருக்கணும்னு நான் இப்போ சொல்ல வரல, அப்படி நினைக்கவும் இல்லை. என்னை பற்றின வரையில் நம்ம சிநேகிதன் அடித்த கூத்தும் பையன் சொன்ன சொல்லும் என்னை உலுக்கி விட்டுச்சு. அந்த பையன் யார் தெரியுமா? நம்ம கம்பவுண்டர் ஜீவரத்னம் தான். நம்ம கம்பவுண்டரா? ஜீவரத்னமா? ஆமாம், அவரும் சோடாதான்னு சொல்லுங்க. ஏன் இல்லை, இவ்வளவு துடியாக இருந்தவராக மாரியப்ப பிள்ளையை அரைஞ்சு பணத்தை வாங்காமல் இருக்கார் இன்னமும்? பார்வதி, ஜீவரத்னத்தை மருந்து கலக்கிற வேலைக்கு தான் வச்சுருக்கேன். கணக்கும் நிலவையும் என் வேலை. உங்கள் அதிர்ஷ்டத்தை யாராவது சரிப்படுத்திட போகிறாங்களேன்னு பயமாக்க உங்களுக்கு. மாரியப்பனை ஒரு கோடியாகத்தானே காட்டினேன். நம்ம அதிர்ஷ்டம் மாரியப்பனுக்கு அந்த புத்தியை கொடுத்திருக்கிறப்போ ஜீவரத்னமாக அதை மாற்றிவிட முடியும். அப்புறம்தான் நான் சறுக்காமல் ஏறி இருக்கக்கூடாதா? நானும் பெரிய டாக்டர் வேலைக்கெல்லாம் எழுதி போட்டேன். ஆனால் என் அதிர்ஷ்டம் எனக்கு முந்தையே ரயில் ஏறி போக ஆரம்பிச்சது. வைகுண்டநாதருக்கு என்னை விட இஷ்டமில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஊர் தான், இந்த வீடு தான் நமக்கு சரின்னு தங்கிவிட்டேன். பேப்பரை பார்க்கிற போது கொஞ்சம் நப்பாசை தட்டும் அடிக்கடி. ஆனால் ஒரு ஆச்சரியம் பாரு, எந்த வேலைக்கும் நம்ம விட 1-2 வயசு குறைச்சலாகவே கேட்பாங்க எல்லாரும். இந்த பையன் எங்காவது அப்ளிகேஷன் போட்டுற போகிறானேன்னு பயந்துக்கிட்டே புலங்கரம் கொடுத்தா போல தோணும். ஆச்சுடாப்பா, நானும் நாளாக கடத்திப்பட்டேன். இன்னுமே இந்த நப்பாசையே வராது. 35 இல்லாட்டி 40 வயசுக்கு மேலே ஒருத்தருமே வேண்டாமா இப்போ என்று இடியடித்தார் போல சிரித்தார் டாக்டர். அவர் முகம் மறந்து விட்டது. காலம் ஒத்துக்கிறதுன்னு சொல்கிறாங்களே, அதுதான் இது. நீ கூட 8ஆம் கிளாஸுக்கு இங்கிலீஷ் படம் சொல்லி கொடுப்பியே, லேட் லத்தீஃப்னு, அது நான் தான். இப்போ தான் லேட் லத்தீஃப் ஆனதும் நல்ல காரியம்னு தெரியுது என்று பார்வதியை பார்த்து சிரித்தார். தாமதமாக இருக்கிறவங்களும் நல்லாத்தான் இருப்பாங்க என்று சிரித்தாள் பார்வதி. அது சரி, மாரியப்பனை ஒரு கோடியை காட்டினேன்னு சொன்னீங்களே, வேற ஏதாவது வர வேண்டியது இருக்கா? பார்வதி, நீ கேட்குறத பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்கே. என்ன இன்கம் டேக்ஸ்காரன் மாதிரி கணக்கு கேட்குறியேங்கிறேன். கல்யாணம் ஆகிறதுக்கு முந்தையே இப்படி கணக்கு கேட்க கிளம்பிட்டீன்னா அப்புறம் நான் எங்கே போகிறது? பேசாமல் கல்யாண பெண்ணா லட்சணமாக வெக்கப்பட்டுக்கிட்டு இருப்பியா? அதோ பாரு, அந்த சேப்பு நோட்டு முழுக்க வராத கடன் எல்லாம் எழுதி வச்சுருக்கேன். 10 15ன்னு வராத கேஸு 500 இருக்கும். சேர்மன் மாதிரி இப்போ பிள்ளைக்கு அடுத்தாப்பில் இருக்கே பாரு, இருக்கா? எவ்வளவு? 4000. விஸ்வலிங்கம் ஐயர் தானே? ஆமாம்.
பத்திரிகை நடத்த போகிறேன்னு 4000 கைமாத்து கேட்டார், கொடுத்துருக்கேன். அதுதான் நல்ல புள்ளி. கைமாத்தாவா? கைமாத்து தான். பத்திரம் கித்திரம் கிடையாதா? இந்தா சும்மா இரேன், ரொம்ப அவசரம்னு கேட்டார், கொடுத்தேன். 6 வருஷமாச்சு. நான் பட்டணம் போகிற போதெல்லாம் அவரை போய் பார்க்க ஒழியறதில்லை. போன வருஷம் போன போது நேரம் இருந்துச்சு, போனேன். ஆஃபீஸ் கிட்ட போகிறப்போ பணத்துக்கு வந்திருக்கிறானே இவன்னு பயந்துக்கு போகிறாரான்னு சொல்லிட்டு திரும்பிட்டேன். நீங்கள் பயப்படலையாக்கும்? கேளேன், 2 மாதம் முந்தி பேச்சு வாக்கில் நீங்கள் ஒரு கார் வாங்கப்படதான்னு கேட்டியா? எனக்கும் அந்த சரின்னு தான் பட்டுது. போன வாரம் ஜீவரத்னம் பட்டணம் போயிட்டு வந்தான் பாரு, அப்போ ஒரு வார்த்தை கேளுடாப்பான்னு சொல்லியிருந்தேன். போய் கேட்டானா, டாக்டர் பணம் பத்திரமா இருக்குன்னு சொல்லு, என் பிராணம் போகிறதுக்குள்ளே நான் கொடுத்துட போகிறேன்னு சொன்னாராம் என்று டாக்டர் இடியில் சிரிப்பிடி சிரித்து கொண்டு, அவர் தீர்க்காயுசாக இருக்கட்டும், கார் இல்லாமல் காலாக உடைஞ்சு போச்சு, எப்படியாவது பத்திரிகை நடந்தால் சரி என்று முடித்து மூச்சு விட்டார். மறுபடியும் சிரித்தார். பார்வதிக்கு அமிர்தபானம் செய்கிற மாதிரி இருந்தது அந்த சிரிப்பு. அந்த நோட்டு தான் உனக்கு ஸ்ரீதனம், நீ எடுத்துக்கோ. நீ இங்கே எனக்கு ஸ்ரீதனம் கொடுக்க வேண்டாம், நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். இந்த சேப்பு நோட்டையோ உங்கள் அதிர்ஷ்டத்தையோ கல்யாணம் பண்ணிக்க வரலை. அப்படி வா வழிக்கு, அப்போ நிச்சயமாக என்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு முடிவு பண்ணிவிட்டியா? ஐயே, இது என்ன எரிச்சல், 4 தெருவுக்கு கேட்குதே. வாடாய்யா, இப்போ கல்யாணம் பொண்ணா லட்சணமாக இருக்குது, கொஞ்சம் கூட வெக்கப்படாமல் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பார்த்தியா? பார்வதி முகம் சிவக்க தலை குனிந்து ஸ்டெத்தாஸ்கோப்போடு விளையாடி கொண்டிருந்தாள். என்னமோ பிரசங்கம் பண்ணிவிட்டேன்னு நினச்சிக்காதே. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, முன்னுக்கு வர்றதுங்கிறது சில ஆட்களுக்கு தான் முடியும். மாரியப்பன் மாதிரி தானே கட்டுமானம் கட்டிக்கணும். இல்லாட்டி இன்னொருத்தரை விட்டு இவர் இந்திரன் சந்திரன்னு கொட்ட சொல்லணும். மாரியப்பன் மாதிரி நம்மால் செஞ்சுக்க முடியாது. எங்கள் அண்ணாரும் எனக்காக கொட்ட மாட்டேன்னுட்டாரு. நான் சொல்கிறது சரிங்கிறது சாட்சி பாரு. கோயிலில் கொட்டு மேளம் கொட்டுது பாரு, அர்த்தஜாம கொட்டு மேளம். நம்மை படைச்ச பெருமாளுக்கே கொட்டு மேளம் கொட்ட வேண்டியிருக்கு. இல்லாட்டி அவர் காலமே எழுந்திருக்கிறதும் தூங்க போகிறதும் யாருக்கு தெரியும்? நாம் பாட்டுக்கு தூங்கிக்கிட்டே கிடப்போம். கொட்டு மேளம் கொட்டினா தான் ஜெயிக்கலாம், ஜெயித்தாலும் கொட்டு மேளம் கொட்டலாம். அப்பன்னா நீங்கள் தோல்வி அடைஞ்சவரா? நான் இப்போ அந்த மாதிரியா பேசுகிறேன்? கொட்டு மேளம் ஆண்டவனுக்கு தான் வேணும், எனக்கு வேண்டியதில்லை. நான் அவரை விட வசதி தெரியுமா? டாக்டர் அகந்தையே ஒரு கொண்டு ஓங்கி நின்றார். உலகத்தின் சிறுமையெல்லாம் அவர் காலடியில் கிடந்தது. பார்வதி அவரையே பார்த்து கொண்டு விஸ்வரூபம் எடுத்து நின்ற அவருடைய வெற்றியை பார்த்து கொண்டு நின்றாள். அர்த்தஜாம கொட்டு மேளம் திடீரென்று ஓய்ந்த போதுதான் அவள் விழித்து கொண்டு, டாக்டர், நான் உங்களுக்கு தகுதியானவள் தானா என்று தழுதழுத்தாள். சீச்சி பைத்தியம், இந்த பொம்மநாட்டித்தனம் தானே வானாங்கிறது, என்ன சொல்கிற என்று அவள் முகத்தை தட்டி கொடுத்தார்.
டாக்டருக்கு அன்று இரவு தூக்கம் பிடிக்கவில்லை. உடலிலும் அயர்வு இல்லை. எழுச்சி கொண்டு மொட்டை மாடிக்கு போய் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தார். வராத கடன், சறுக்கல்கள், கிட்டாத வாழ்வு, எல்லா தோல்விகளும் திரண்டு வந்து வெற்றியாகவே காட்சியளித்தன. அண்ணியிடம் போய், அண்ணி நான் பைத்தியக்காரன், குழந்தை மாதிரி உளறிவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்க வேண்டும் போல இருந்தது. விஸ்வலிங்கம் ஐயரிடம் போய், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன், கவலைப்படாதீங்க என்று சொல்ல வேண்டும் போல தோன்றிற்று. நிறைவும் திருப்தியும் நட்சத்திரங்களைப் போல அவருடைய நெஞ்சு வெளியை நிறைத்து கொண்டிருந்தன. அவர் நெஞ்சு பொங்கி வழிந்தது. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, விடுத்த வாய்மொழி கெங்கனும் வெற்றி என்று பிலகரி ராகத்தில் வீரரசத்துடன் பாடிக்கொண்டிருந்தார். அவர் ராகத்திற்கு கீழ்ப்படிந்து பொழுதும் புலர்ந்து விட்டது. சற்று முன் கருத்து மங்கி நின்ற கருமேக துண்டுகள் அவருடைய தோல்வி வெற்றியானது போல கதிரொளிப்பட்டு தகதகவென்று தங்கமாக கனிந்தன. கல்யாண பதிவு ஆஃபீஸை விட்டு வெளியே வரும்போது டாக்டருக்கு கொஞ்சம் மனசு சிரமமாகத்தான் இருந்தது. கனிந்த குரலில் சொன்னார், பார்வதி, ஆயுளிலேயே கல்யாணம் முக்கியமான கட்டம். அதுக்கு கூட கட்டுமளம் இல்லாமல் போயிடுச்சு பார்த்தியா? பார்வதி அவன் முகத்தை பார்த்தாள். அந்த கல்யாணத்தை கூட கொட்டுமேளம் இல்லாமல் நடத்தி விட்டோம் என்று நான் அகம்பாவப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் அங்கலாய்க்கிறீங்க. சபாஷ் என்றார் டாக்டர். என்ன சபாஷு? தோற்று போன பேச்சு பேசி பேசிவிட்டு சந்தோஷம் சபாஷா. நானா தோற்று போயிட்டேன் பார்வதி? இதை பாரு, மாரியப்பனுக்கு சேர்மன் ஆயிடுச்சான். இன்னைக்கு அதுக்காக மறுபடியும் ஊர்வலம் விட போகிறாங்களாம். என்ன செய்கிறேன் பாரு. என்ன செய்ய போகிறீங்களா பாரேன். இரவு சேர்மன் மாரியப்ப பிள்ளை ஊர்வலம் போன போது தர்ம வைத்தியசாலை என்று டாக்டர் வீட்டு வாசலில் வெளிச்ச பலகை தொங்குவதை பார்த்து பிள்ளைவாள் யோசனையில் ஆழ்ந்து விட்டார். மொட்டை மாடியில் டாக்டரும் பார்வதியும் அந்த முகத்தை பார்த்து கொண்டு தான் இருந்தார்கள். மாரியப்பன் யோசிக்கிறான் பார்த்தியா, டாக்டர் ஐயா பிழைக்க தெரியாதவன்னு யோசிக்கிறாரு என்று சொல்லி பார்வதி சிரித்தாள். நிறைவு பெற்றது.